ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து வானகரம் ஃபிஷ் மார்க்கெட் வந்திருக்கோம். இது காசிமேட்டுக்கு அடுத்தது பெரிய மார்க்கெட்னா இது ஒன்று சொல்லுவாங்க. இந்த மார்க்கெட்டு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே. இந்த ஃப்ரைடேயில் பார்த்தீங்கன்னா கும்பல் அதிகமாக எதுவும் இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா டூ வீலர் பார்க்கிங் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் லோடு பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், அந்த குடோன் இருக்குது பார்த்தீங்களா, அங்கேருந்து எல்லாம் சரக்கு காலையில் நேரமாக இறக்கியிருக்காங்க போல். நான் வந்தது 9 மணிக்கு மேலே தான் வந்திருக்கேன். அதனால் பார்த்தீங்கன்னா டூ வீலர் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. வெள்ளிக்கிழமை வாங்குறப்ப பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சீப்பாக கிடைக்கும்னு நினைக்கிறேன். வாங்க நம்ம உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும். பாருங்கள், மீன் எல்லாம் வாங்கிட்டு இப்போ தான் கட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நிறைய பேர் எல்லாம் வாங்கிட்டே தாங்க பாருங்கள். எல்லாம் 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 ஒவ்வொரு பக்கமாக வாங்கி வாங்கி எல்லாம் கட் பண்ணுறதுக்கு தனியாக அமௌண்ட்டு. உள்ள மீன் வாங்கிட்டு வந்து நம்ம வெளியே கட் பண்ணிக்கணும். வாங்க உள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், மீன் எப்படி கொட்டுறாங்க. இப்போ தான் வர வர ஃப்ரெஷ்ஷாக இறக்கிட்டே இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டாக் இறக்குறாங்க. அதிகமாக வெள்ளிக்கிழமைங்கிறதுனால அதிகமாக ஓடாமல் போயிடுச்சுன்னா ஐஸ் கட்டியிலேருந்து இறக்கிறதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டாக் இறக்கி இறக்கி அப்போதைக்கு அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேல்ஸ் பண்ணிக்கிறாங்க. திருக்கை, கிழங்கா, இங்கே பாருங்கள் எல்லாமே இருக்குது. சுறா, அப்புறம் நண்டு பார்த்தீங்கன்னா அநியாயத்துக்கு 150 ரூபாய்க்கு கிடைக்கிது. 100, 150 இந்த மாதிரி சைஸுக்கு பொறுத்த மாதிரி மத்தி, அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறையா மீன் இருக்குது. பாருங்கள், ஊர் போட்டது இருக்குது. நீங்கள் வேணுங்கிறத வாங்கிக்கலாம்.
100 ரூபா தான், 130 ரூபா, 100 ரூபா போயிட்டுருக்கு இப்போ. இந்த நண்டு வந்து 200 ரூபா, 150 ரூபா இப்போ போயிட்டுருக்கு இப்போ. என்னைக்கு வேலை. தீர்க்கா வந்து 150 ரூபா, 100 ரூபாய் தான் போயிட்டுருக்கு தீர்க்கா மீன். இந்த சீலா வந்து சோறா வந்து இன்னைக்கு 250 ரூபா, 200 ரூபா போயிட்டுருக்கு. ஏதாம்மா சோறா மீன். இந்த கடல் பபால் பிளாக் பம்ப்லெட் இது 450 ரூபா, 400 ரூபா போயிட்டுருக்கு. பாரா மீன் வந்து 200 ரூபா, 180 ரூபா, 200 ரூபா போயிட்டுருக்கு பாரா. சீலா வந்து 300 ரூபா இன்றைக்கி போயிட்டுருக்கு. அப்புறம் வந்து பபால் வந்து ஏரி பபால் வந்து இன்றைக்கி 150 ரூபா. திருக்கா மீன் அது திருக்கா, அது வந்து 100 ரூபா இன்றைக்கி. கிழங்கா 150 ரூபா. சரிண்ணா. இது ஏரி பபால், அது கிழங்கா அது. ஆமாம், அது 150 ரூபா, 160 ரூபா போயிட்டுருக்கு. AKN A16.
இது வந்து வஞ்சிரா மீன் 400 கிலோ. இதில் தேங்காய் பாறை இது 350 ரூபா கிலோ. இது வந்து சீலா, சீலா 400, 350 ரூபா தான் போடுறேன். இதெல்லாம் சின்ன சீலா 300, 250 ரூபா போடுறேன். இதெல்லாம் சொரா, சொரா வந்து 250. இதெல்லாம் கிழங்கா 150 ரூபா. இதில் எறா 250. அதில் வவால் மீன், கடல் வவால் 600 கிலோ. அதில் சின்னதாக 500 கிலோ. அதில் சங்கரா 200. இதெல்லாம் கிழங்கா, வெள்ளை கிழங்கா 300. இதெல்லாம் சில தேங்காய் பாறை சின்னது 250. நண்டெல்லாம் 200, 250. இது மாதிரி தான் இருக்கும். கடை நம்பர் வந்து B19.
கடை நம்பர் B15. இது வந்து திருக்கை மீன் 100 ரூபா கிலோ. அது வந்து சோரை 250. அது வந்து கவலை சாலை 100 ரூபா. அது வந்து எரி வவால் 150. அது வந்து மத்தி 100 ரூபா. அது வந்து கலங்காய் 160. அது வந்து திருக்கை 120. அது கில்ச்சை 100 ரூபா. அது வந்து கலங்காய் 130 ரூபா. அது நண்டு 200 ரூபா கிலோ. அது கால் பிச்சு வச்சுக்கிறேன், அது 150 ரூபா. அப்படியே அவ்வளோதான். அதே மீன் தான். கடை நம்பர் B15.
இங்கே பாருங்கள், கெண்டை கிலோ வந்து ஃப்ரைடே அன்னைக்கு பார்த்தீங்கன்னா 130 ரூபாய்க்கு தான் விற்கிது. அதுவே ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் 150, 180 அந்த ரேட்டுக்கு போகும். இங்கே பாருங்கள், 130 ரூபா. இன்றைக்கி ஃப்ரைடே வந்து அதிகமாக யாரும் வாங்க மாட்டாங்க. ஸோ அன்னைக்கு மட்டும்தான் இதாகும். மத்தி மீன் பாருங்கள், மத்தி மீன்லாம் பார்த்தீங்கன்னா 80 ரூபா, 100 ரூபா இந்த ரேஞ்சில் தான் போயிட்டுருக்குது அதிகமாக. மோஸ்ட்லி இதை 1.5 கிலோ 50 ரூபா அந்த மாதிரி. டைம் அதிகமாக, ஏன்னா 2 மணிக்கு மார்க்கெட்டு க்ளோஸ் ஆகிடும். இப்படிங்கிறதால 4-5 மணிக்கு ஓப்பன் ஆகிறதுனால 5 மணிக்கு க்ளோஸ் ஆகிறதுனால இங்கே பாருங்கள், இருக்கிற ஸ்டாக் எல்லாமே உடனுக்குடனே கம்மியாக தான் வச்சுருக்காங்க. அப்பப்போ அப்படியே சேல்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே இது பண்ணிக்கிற மாதிரி தான். டைம் போக போக என்னென்னா மீன் ரேட்டு எல்லாம் கொஞ்சம் குறைஞ்சி எல்லாம் கம்மியாக தான் இருக்குது மோஸ்ட்லி அதிகமாக. இங்கே பாருங்கள், ஃப்ரைடே வந்தீங்கன்னா ஃப்ரீயாக வாங்கிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஞாயிற்றுக்கிழமை வந்து நீங்கள் வந்துட்டு இடைஞ்சல்ல வந்து அலையிறதுக்கு ஃப்ரைடே வந்து இந்த ஒர்க்கிங் டேஸில் வந்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியான ரேட்டுக்கு கிடைக்கும். நீங்கள் வாங்குறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து கும்பல் இருக்காது. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபீஸ் டியூட்டி போகிறீங்க, சண்டே கூட ஒர்க் இருக்கும். மற்ற நாள் இடப்பட்ட லீவாக இருந்ததுன்னா அப்போ வந்து இது மாதிரி வந்து வாங்குவாங்க. அப்போ வந்து வாங்கினீங்கன்னா ரேட்டும் கொஞ்சம் கம்மியாகவும் இருக்கும், ஃப்ரீயாகவும் வந்து வாங்கிட்டு போகலாம். வெளியே கட்டிங் பண்ணுறதுக்கு இடம் இருக்குது. அதனால் ஸோ நீங்கள் வந்து அதிகமாக வந்து இங்கே வந்து வாங்குறது ரொம்ப பெஸ்ட்டு. இந்த மாதிரி இடப்பட்ட டைமில் வந்து வாங்கினீங்கன்னா அதுக்காக தான் சொல்கிறேன். பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ரென்த்து கும்பல் இருக்காங்கன்னு பாருங்கள். அந்த அளவுக்கு எல்லாம் கும்பலே இல்லை, கம்மியாக தான் இருக்குது. நீங்கள் கூட வந்தால் கூட ஃப்ரீயாக வந்து வாங்கிட்டு போயிடலாம். சண்டேலாம் வந்தீங்கன்னா உள்ளே நுழைய முடியாது. கிட்டத்தட்ட எப்படியோ பார்த்தீங்கன்னா 200 300 வண்டிக்கு மேலே நிற்கும் வெளியவே. அது இல்லாமல் ரோட்டில் வண்டி நிற்கும், அவ்வளோ வண்டி நிற்கும். இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சொல்லிக்கிற அளவுக்கு கும்பலே இல்லை, கம்மியாக தான் இருக்குது. நீங்களும் ஃப்ரீயாகவே வாங்கிக்கலாம். கொஞ்சம் இதாகவும் இருக்கும், ரேட்டும் கொஞ்சம் சீப்பாகவும் கிடைக்கும். மற்ற நாளோட இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரைடே, புதன்கிழமை இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேட்டு கொஞ்சம். உள்ள மார்க்கெட்டில் மீன் வாங்கிட்டு நீங்கள் வெளியே தான் வந்து கட் பண்ணணும். இங்கே பாருங்கள், கட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா வரிசை ஆள் இருப்பாங்க. வளைச்சு வளைச்சு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இன்றைக்கி ஃப்ரைடேங்கிறதுனால பார்த்தீங்கன்னா அதிகமாக அந்த அளவுக்கு கும்பல் எதுவும் இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்காங்க. நீங்களும் அதுக்கேற்ற மாதிரி வந்து வந்து வெட்டிக்கலாம். ஃப்ரீயாகவே இருக்குது. சண்டே மட்டும்தான் உங்களுக்கு ரஷ்ஷாக இருக்கும். நீங்கள் வெளியே வந்து நீங்கள் வெட்டுற மாதிரி இருக்கும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இதாக தான் இருக்குது. இப்போ பாருங்கள், பைக் பார்க்கிங்கே பாருங்கள், பைக் பார்க்கிங்கே கம்மியாக தான் இருக்குது, ரொம்ப இதாக இல்லை. அதனால் ஃப்ரீயாக இருக்கனால நம்ம வாங்குறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். நீங்கள் பைபாஸில் போகிறப்ப பார்த்தீங்கன்னாவே இந்த சென்னை இதுன்னு ஃபிஷ் மார்க்கெட்டுன்னு இருக்கும் போகிறப்ப. நீங்கள் அப்படி இல்லை மேப்பில் பார்த்தீங்கன்னா வானகரம் ஃபிஷ் மார்க்கெட்டுன்னு சொல்லி போட்டிங்கன்னா லொக்கேஷன் கரெக்டாக கூப்பிட்டு வந்து இங்கே விட்டுரும். நீங்கள் வந்து வாங்குறீங்க, பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, இது பக்கத்தில் இருக்கீங்க, வந்து வாங்கிக்கலாம். ஓகேங்களா?
இங்கே பாருங்கள், இது நம்ம சென்னை வானகரம் மார்க்கெட்டு கீழே இறங்குனோடனே இவரை பார்ப்பீங்க. இவரும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் வெட்டுறாப்புல. உடனுக்கு உடனே டக்கு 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 டக்குன்னு க்ளீன் பண்ணி கொடுக்கறது எல்லாமே இது பண்ணுறது, கஸ்டமர் ஹேண்டிலிங் நல்லா தான் இருக்குது. நாங்களும் இவர்கிட்ட தான் வெட்டினோம். நீங்களும் வேணால் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக தான் பண்ணித்தராரு. நீங்களும் பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். ஓகேங்களா?